வணக்கம் நண்பர்களே. இப்போ நைட்டு வந்து நம்ம வண்டியில் போயிட்டு இருக்கும்போது இப்போ நம்ம வலதுபுறமாக இடதுபுறத்துலேருந்து வலதுபுறமாக ரோடை கிராஸ் பண்ணணும்னா எப்படி கிராஸ் பண்ணணும்னா, நல்லா இண்டிகேட்டர் போட்டு நம்ம பிரைட்னஸ் போடாமல் லைட்டை டிம் பண்ணி வச்சுட்டு கூடுமான வரை கூட லைட்டை ஆஃப் பண்ணி காட்டலாம் எதிர்க்க வர்ற வாகனத்துக்கு. அப்போ அவங்க வந்து உஷாராயிக்குவாங்க. ஆனால் இவர் பாருங்கள் எப்படி கிராஸ் பண்ணுறாருன்னா, லைட்டை தூக்கி விட்ருக்காரு. ஹெட் லைட்டை தூக்கி விட்டுட்டு ஒரு டிம் பிரைட் எதுவுமே நம்மளை எச்சரிக்கை பண்ணலை. அவர் இண்டிகேட்டர் போட்டிருக்கிறாரு. ஆனால் நமக்கு தெரியுதா பாருங்க, கூர்ந்து பாருங்க, இண்டிகேட்டர் தெரியாது. ஏன்னா கண் கூசக்கூடிய அளவுக்கு அவர் லைட்டை தூக்கி வச்சிருக்கிறாரு. ஆனால் நடு ரோட்டில் என்ன பண்ணுறாரு, நிற்கிறாரு கிராஸ் பண்ணுறதுக்காக. நம்ம அங்கேருந்து வரும்போது நிற்கிறாரா போறாருன்னே தெரியாமல் ஏதோ தெரியுதுங்களா, லைட்டாக இண்டிகேட்டரு க கிட்ட வந்து தாண்டும் போது தான் தெரியுது அவர் இண்டிகேட்டர் போட்டு நின்றுட்டு இருக்கிறாருன்னு சொல்லி. அப்போ இந்த மாதிரி தவற கண் கூசுற மாதிரி லைட்டை போட்டு தவறு பண்ணாதீங்க. நேராக வர்றவங்க நேராக நம்மளை முட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த நபர் செய்யும் தவற நீங்கள் யாரும் செய்யறாதீங்க. நன்றி.